கேபி ஜோதிடத்தில் குழந்தை பிறப்பு, திருமணம் இல்லை சரி, குழந்தை பிறப்பு சார்ந்த வகையாச்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். திருமணமே ஆகல, அப்ப எப்படி குழந்தை பிறப்பு அப்படின்னு கேக்குறீங்களானா இருந்தாலும் திருமணமானாதான் நம்ம வந்து குழந்தை பிறக்கும், நம்ம எடுத்துக்கூடாது. இவங்கள பிறப்பு ஜாதக ரீதியா வந்து குழந்தை பிறப்புக்கான தன்மை இருக்குதா அப்படின்றத நம்ம பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் பாவம் தான் முக்கிய வீடு நம்ம எடுத்துக்கணும். அப்ப அஞ்சாம் பாவத்து உபநட்சத்திரம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் கேதுவா இருக்கிறாரு. கேது வந்து ரெண்டு பதினொன்று குறிட்டுறாரா? அப்படி குறிட்டுனாருன்னா இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப கேது என்ன குறிட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒன்று மூன்று ஒன்பது பத்து தான் குறிட்டுறாரு. ரெண்டு அஞ்சு தான் குழந்தை பிறப்பு, அது காட்டல. அட்லீஸ்ட் குழந்தை பிறப்புக்கு விரைய பாவம்னு சொல்லுவோம். ஒன்னு நாலு பத்து அதாச்சு குறி காட்டாம இருக்காரான்னு பார்த்தோம்னா கேது வந்து ஒன்னாவது வீட்டையும் பத்தாவது வீட்டையும் குறி காட்டுறாரு. அது வந்து குழந்தை பிறப்புக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில இருக்குது. இது வந்து நம்ம மலட்டு ராசிகளுடைய தொடர்புலையுமே வந்து இருக்குது. மலட்டு கிரகங்களுடைய தொடர்புமே இருக்குது. ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து மலட்டு ராசியில மலட்டு கிரகத்தோட சேர்க்கையோட இருக்குது. சுக்கிரன் நின்ற நட்சத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா கேதுவும் மலட்டு கிரகமா இருக்குது. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மலட்டு ராசியில விழுந்திருக்கிறது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புக்கான தன்மையுமே வந்து இயல்பாவே வந்து வாழ்க்கையில இல்ல அப்படின்றத பார்க்க முடியுது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு வந்து ரொம்ப பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா?